இன்னும் ஒரு விரல் இருக்கு. ம் சரி. அம்மா நைஃபர் வச்சுக்கல. எங்க பாரு, எங்க பாரு, யூடியூப் சேனலில் ஒன்று போட்டு விட்ருவா. எங்க பாரு, இந்த கை இந்த விரல் காட்டு, இந்த விரல் காட்டு. ம் மேக்கப் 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 பைத்தியம். அம்மாக்கு ஒரு kiss. I love you, I love you வெண்பா. சுக்கு சுக்கு சுக்கு. இது என்ன ரெண்டே விரல். தீபாவளிக்கு என்ன வேணும் உனக்கு? தூங்குறதுக்கு ஒரு பெட்டு வாங்குமா தீபாவளிக்கு? இப்போ ஸ்பெஷல் நான் ஒன்று வச்சுக்கிறேன், அழகாக இருக்கும். என் வெண்பாவுக்கு ஆறு விரல் இருக்கும். ஒரு விரல் எங்கிட்டு தாங்களா? அந்த காலை காட்டுடி, ஆறு விரல காட்டுடி. ஆறாவது விரல காட்டா உங்களுக்கு? இந்த விரல் காட்டு, பின்னாடி பார்க்க, முன்னாடி விரல் காட்டு, பின்னாடி விரல் வைப்போம். இங்கே பாருங்க, ஆறு விரல். நெல்லு பட்டு அழிஞ்சிடுச்சு கொஞ்சம். உங்கள் விரல காட்டு, இந்த காலில் காட்டு, அந்த விரல காட்டுடி தங்கம். அந்த விரல், அந்த விரல் என் தங்கமே. இந்த விரல் காட்டு, இந்த விரல் காட்டு, லாஸ்ட்டில் ஒன்று இங்கே இரு, அப்போ தான் அழகாக இருக்கும் பிள்ளைக்கு. கால் தூக்கு, கால் தூக்குடா, லைட்டாக தூக்கு. ம் சரி, நான் அப்படியே நில்லு. சரி போதும், வா அம்மா மடியில் உட்காந்து உக்காரா, உக்கார். மூஞ்சி சால தாஞ்சிரும், உக்கார் உக்கார. பூ பூ பூ. இங்கே பாரு. இங்கே பாரு தங்கம்மா. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் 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 சொல்லு, பாய்.